திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவென்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. எல்லாம் அல்ல ஞானமே வடிவாகிய ஞான நடராஜ பெருமானுடைய திருவடி வணங்கும். திருக்கைலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனம் ஆதீன குருமுதல்வர் நமசிவாயமூர்த்திகள் திருவடி போற்றி வணங்கும். நமது திருவாவடுதுறை ஆதீனம் திருக்கைலாயத்திலிருந்து தோன்றியது. இந்த 14 சாத்திரங்கள், பண்டார சாத்திரங்களும் சைவ சித்தாந்த சாத்திரங்களும் இங்கே நமது திருவாவடுதுறை ஆதீனத்திலே இணையதளத்தில் மூலமாக வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. தற்சமயம் கொரோனா காலமாக இருந்ததுனாலே ஓராண்டு காலத்திலே நம்மெல்லாம் சரியாக வகுப்புகள் நடத்த முடியாமல் இருந்திருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து இணையதளத்தின் மூலமாக இந்த வகுப்புகள்லாம் நடைபெற்று வருகின்றன. சைவ சித்தாந்த சாத்திரங்களும் திருமுறை வகுப்புகளும் நாயன்மாருடைய அந்தந்த நாயன்மாருடைய குருபூசை சொற்பொழிவு நிகழ்ச்சியெல்லாம் நடைபெற்று வருகின்றன. மேலும் திருக்குறள் வகுப்புகள்லாம் நடைபெற்று வருகின்றன. ஆதீனத்தில் நமது புலவர் விஜயபாதம் அவர்கள் வியாழக்கிழமை தோறும் அந்த திருக்குறள் வகுப்புகள்லாம் நடைபெற்று வருகின்றன இணையதளத்தின் மூலமாக. திருக்குறள்லாம் நாம் 1330 குறள்கள்லாம் இருக்கின்றன. அதெல்லாம் சைவ சித்தாந்த நூல் கருத்துக்கள் அடங்கியிருக்கின்றன. அந்த திருக்குறளெல்லாம் நாம் படித்து பயன்பெற வேண்டும். அதன்படி நம்ம வாழ்க்கையை நடத்த வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வள்ளுவரே அருமையாக சொல்கிறார். நாம் எப்படி வேண்டுமானாலும் வாழ வேண்டும் என்றால் நினைப்பது ஒரு தவறு. இப்படித்தான் வாழ வேண்டும். அறநெறிப்படி நம்ம வாழ வேண்டும். சைவ சித்தாந்த முறையெல்லாம் அதெல்லாம் நன்கு கடைப்பிடிக்க வேண்டும்.
திருக்குறளை அருமையாக சொல்லியிருக்கிறார். அறம், பொருள், இன்பம், வீடு என்பதெல்லாம் நமக்கு நாம் பார்க்கிறோம். இந்த அறத்தின்படி நாம் நடந்து கொண்டு வந்தோமானால் வாழ்க்கையில் நாம் வீடு பேறு அடையலாம். எதற்கெடுத்தாலும் ஒரு ஆணவம் வந்து விடுகிறது. அந்த ஆணவத்தை எல்லாம் நாம் அடக்கி ஆள வேண்டும். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம்பு என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். யாராக இருந்தாலும் நாம் கல்வியினாலேயும் செல்வத்தினாலேயும் ஒரு வீரத்தினாலேயும் ஒரு ஆணவம் வந்து விடக்கூடாது, அடங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அடக்கம் அமரர் உய்க்கும் அடங்காமை ஆறுகள் உய்த்துவிடும் என்று அருமையாக சொல்கிறார் வள்ளுவர். அதன்படி நாம் திருக்குறளெல்லாம் நன்றாக படிக்க வேண்டும். இந்த உடம்பு அழியக்கூடியது. இந்த உடம்பிலே இருந்து கொண்டு நாம் இறைவனை வழிபட வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று திருமூலர் அருமையாக சொல்கிறார். இந்த உடம்பு மிக முக்கியமானது. இந்த உடம்பில் இருந்து கொண்டு தான் நாமெல்லாம் வினை கழிக்க வேண்டும். இந்த வினை கழிந்தால்தான் நாம் இறைவனை கூட பார்க்க முடியும். இறைவனை ஏன் பார்க்க முடியவில்லை? அந்த வினை தடுக்கிறது. அது யார்? மாணிக்கவாசகர் அருமையாக சொல்கிறார் திருவாசகத்திலே. வினைக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணைக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து எம்பிரான். உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று சிவபெருமான் அருமையாக பாடுகிறார். இந்த வினை வந்து தடுக்கிறது நமக்கெல்லாம். இந்த வினையை கழிப்பதற்காகத்தான் இறைவன் நமக்கு இந்த உலகத்தை படைத்து கொடுத்திருக்கிறான். இந்த உலகம் நம்ம பஞ்சபூதங்களால் ஆனது. மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த உலகம் மட்டும் இல்லை, இந்த நம்முடைய உடம்பே நம்ம பஞ்சபூதங்களால் ஆனது தான். இப்படிப்பட்ட இந்த உடம்பிலே இருந்து கொண்டு நாம் எல்லாம் நல்ல நூல்களை கற்க வேண்டும். அதுவும் மெய்கண்ட சித்தாந்த சாத்திரங்கள் 14 நாமெல்லாம் கற்க வேண்டும். பண்டார் சாத்திரங்கள்லாம் நமக்கு மூணாவது குருமா சன்னிதானம் அவர்கள் 10 நூல்களை அருளி செய்துள்ளார்கள். மேலும் சுவாமிநாத தேசிகர், தட்சிணாமூர்த்தி தேசிகர், பேரூர் வேலப்ப தேசிகர் பண்டார் சாத்திரங்களை எழுதியுள்ளார்கள். மேலும் 12வது குருமா சன்னிதானம்லாம் அவர்கள் சிவாகமம் 2 லட்சமும், மெய்கண்ட சித்தாந்த சாத்திரம் 14ம், பண்டார் சாத்திரங்கள் 14 இதெல்லாம் நன்கு கற்று உணர்ந்தவர்கள். அவர்கள் காலத்திலே கவிராட்சச கச்சியப்ப முனிவர், மேலும் அந்த சிவஞான சுவாமிகள்லாம் இருந்திருக்கின்றார்கள். கவிராட்ச கச்சியப்பர் முனிவர்கள்லாம் அவர்களை தரிசித்து அவர்களுடைய 12வது குருமகா சன்னிதான ஆட்சி காலத்திலே தூதிய பரமாச்சாரிய அம்பலவாண தேசிகர் அவர்களிடத்திலே கவிராட்ச கச்சியப்ப முனிவர் சமய தீட்சை, விசேட தீட்சை, நிர்வாண தீட்சை எல்லாம் பெற்று மேலும் சிவஞான சுவாமிகளோட குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த கவிராட்ச கச்சியப்ப முனிவரெல்லாம் நமக்கு நூல்கள் அருள் செய்துள்ளார்கள். 16 நூல்கள்லாம் அருள் செய்துள்ளார்கள். திருவானைக்கா புராணம், பூவாலூர் புராணம், பேரூர் புராணம், பஞ்சாக்கரத்தை ஸ்கந்தாதி, விநாயகர் புராணம், இதெல்லாம் நல்லா அருளி செய்த புராணங்கள்லாம் அருளி செய்துள்ளார்கள். அந்த விநாயகர் புராணமெல்லாம் தொடர் சொற்பொழிவாக நடைபெற இருக்கின்றது. திருவாவடுதுறை ஆதீனத்திலிருந்து இணையதளத்தின் மூலமாக நடைபெறுகிறது. பேராசிரியரை கொண்டு இந்த வகுப்புகள்லாம் நடைபெறுகிறது. நன்னூல் இலக்கணம் மிக நன்றாக கற்று உணர்ந்தவர்களெல்லாம் இன்று பாடம் நடத்த இருக்கிறார்கள். அவர்கள் விருத்தாச்சலத்திலே பேராசிரியராக இருந்து கொண்டு சிவகுமார் அவர்கள் மேலும் இந்த நன்னூல் வகுப்பெல்லாம் நடத்த இருக்கிறார்கள். இணையதளத்தின் மூலமாக கண்டு கேட்டு இன்புறுவோம் என்று சொல்லி, எல்லாம் வல்ல இந்த ஞான நடராஜ பெருமானுடைய திருவடிகள் சிந்தித்து, அம்சாயமுத்தர்கள் அவர்களை சிந்தித்தும் வாழ்த்துகின்றோம். சிவா. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹர மகாதேவா.